Nathan T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களும் எளிய பரிகாரங்களும். சனி பகவான் நிகழும் மங்களகரமான சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாலை ஐந்து இருபத்தி மூன்று மணிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறுதல் ஆகிறார். இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்கள் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் வரையிலான பொது பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் இப்பொழுது இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டமத்து சனியாக அமர்கிறார். அனுபவங்களாலும் உங்களை செம்மைப்படுத்துவார். இரண்டாம் வீட்டை அவர் பார்ப்பதால் சாதுரியமாக பேசி நிறைய காரியங்களை சாதிப்பீர்கள். எனினும் சகல விஷயங்களிலும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனையை ஏற்படுத்தி உங்கள் இருவருக்கும் பிரிவை உண்டாக்க சில முயற்சி செய்வார்கள். நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். நேரம் கெட்ட நேரத்தில் பயணிக்க வேண்டாம். வாகன விபத்துக்கள் ஏற்படக்கூடும். யாரையும் முழுமையாக நம்பி ஏமாற வேண்டாம். வங்கி காசோலைகள், முக்கிய பத்திரங்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். மகனின் உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு சிலரின் சிபாரிசை நாடுவீர்கள். மகளின் திருமணத்திற்காக கடன் வாங்க வேண்டி வரும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்பொழுது மனசை வாட்டும். யாரையும் நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வரவேண்டிய பூர்வீக சொத்து பங்கை போராடி பெறுவீர்கள். வழக்கில் வழக்கறிஞரை மாற்றுவீர்கள். சொத்து வாங்குவதும் விற்பதிலும் வில்லங்கம் வந்து விலகும். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் அலைச்சல் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவனி மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மாத்திரையும் உட்கொள்ள வேண்டாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருங்கள். சனி பகவானின் பார்வை பலன்களை பற்றி பார்ப்போம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் சாதுரியமாக பேசுவீர்கள். ஆனால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீர்கள். நி நிதானமாக கையாளுங்கள். எதிர்பார்த்த பணம் வரும். சனி பகவான் உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் சிலரை சந்தேக கண் கொண்டு பார்ப்பீர்கள். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் வந்து நீங்கும்.
சனி பகவான் நட்சத்திர சஞ்சாரம் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்ட நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் எதிர்பார்த்திருந்த பணம் வரவு கைக்கு வந்து சேரும். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண்பீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பு உதவி கிட்டும். இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகு பகவானின் சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் திடீர் பயணங்கள், தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, வழக்கால் நெருக்கடி ஆகியவை வந்து நீங்கும். கவலை வேண்டாம். பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் ராசிக்கு குரு பகவானின் புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்கிறார். இந்த காலத்தில் திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன்களில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வீடு வாகனம் வசதி பெருகும். இல்லத்தரசிகள் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். பிள்ளைகளின் பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமணம் குறித்து கவலைகள் தலை தூக்கும். அலுவலகம் செல்லும் பெண்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்தபடி சம்பளம் உயரும். வியாபாரிகள் ஆழம் தெரிந்து கால் வையுங்கள். போட்டிகள் அதிகரிக்கும். பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். அரசு விஷயங்களில் அலட்சியம் காட்டாதீர்கள். இரும்பு, கடல் உணவு வகைகள், ரசாயன வகைகள், கட்டட உதிரி பாகங்கள் மூலம் லாபம் பெருகும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களால் மறைமுக பிரச்சனைகள், எதிர்ப்புகளும் அவ்வப்பொழுது வந்து நீங்கும். உத்தியோகஸ்தர்கள் புதிய அதிகாரிகளால் நீங்கள் சில நெருக்கடியை சந்திக்க நேரிடும். எனினும் சம்பளம் உயரும். சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் புது வாய்ப்புகள், பொறுப்புகளும் சற்று தாமதமாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி செலவுகளும் பிரச்சனைகளிலும் சிக்கி சிக்க வைத்தாலும் கடின உழைப்பின் மூலம் சாமர்த்திய யோசனைகளாலும் சாதிக்க வைப்பதாக அமையும். பரிகாரம்: திருநள்ளார் சென்று நல தீர்த்தத்தில் நீராடிவிட்டு தர்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு அர்ச்சனை செய்து ஒரு முறை வாருங்கள். சனிக்கிழமை தோறும் ஊனமுற்றவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கு உணவு வழங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். உங்களுக்கு வரும் சங்கடங்கள் விலகும். வாழ்க வளமுடன்.